ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ரொம்ப நாளாக வீடியோ போடல பார்த்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ரெண்டு மூணு ஜோடிக்கு மேலே தவிடால் புறா வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூறுவா. நம்ம டிரான்ஸ்போர்ட்னு சொல்லிட்டேன். பக்கத்தில் தான் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா இதோட ரேட்டே இரநூறுவா தான். பக்கத்துலனா நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஆகும். கொஞ்சம் லாங்காக இருந்தால் முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு மேலே ஆகும். அதுமாதிரி நம்ம பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா நேரில் வந்து வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவா வரும். நல்ல ஒரு ப்ரீடிங் பேர். பிளாக் வந்து மேலு, அந்த ஒயிட் அண்ட் ரெட் வந்து ஃபீமேல். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஜம்போ சைஸில் கிங்கு மாதிரி இருக்குது ஒரு தவிடால் புறா தான் இது. இது கொண்டை இருக்கும், ஜடையும் இருக்கும். ஒயிட் வந்து ஃபீமேலு. இது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், மேல் ஃபீமேல் உங்களுக்கு பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். இது நல்ல ஒரு ப்ரீடிங் பேர். இது இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வரும். வேணுங்கிறவங்க கேட்டுக்கலாம். இது பயத்தில் இருக்கனால அப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்குது. இது முட்டை வைக்க ரெடியாக இருக்குது. யாராவது வாங்கினீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நம்மகிட்ட முட்டை வச்சுட்டுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேணும்னவங்க மட்டும்னா ஒரு ரெண்டு நாளாக முட்டை வச்சிரும். கண்டிப்பாக ரெண்டு நாள்னா ஒரு நாள் அவ்வளோதான் டைம் இதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மேல் அண்ட் ஃபீமேலு நல்லா பட்டா வளர்த்து கொடுக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா மேல் நல்ல ஒரு சைஸு. மேல் வந்து ரோமரில் வந்து கிராஸ் பார்த்துக்காங்க. இது வந்து நார்மல் தவிடா தான். ரெண்டையும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நல்ல ஒரு ப்ரீடிங் பேரண்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா எக்கு வைக்க போகுது. எக்கு வைக்க இன்னொரு மேக்ஸிமம் ரெண்டு நாள் மூணு நாள் கண்டிப்பாக வச்சிரும். இது வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தான் வரும். முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன், பக்கத்தோடி மட்டும் தான் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். நமக்கு லொக்கேஷன் வந்து திருநெல்வேலி மாவட்டம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேலு, ஒயிட்டு மேலு. அப்புறம் இதுக்கான ஃபீமேல் பார்த்தீங்கன்னா கருணையோட கிராஸ் பார்த்துக்காங்க, அதையும் காட்டுறேன்.
இதோட ஃபீமேல் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அடி அடியும் இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் தான் கொடுக்கும். நம்ம ஒரு நானூறுரூவாய்க்கெலாம் கொடுத்துடலாம். ஏன்னா இது வந்து அடி இருக்கும், அது வந்து சாதா புறா. நீங்கள் ஏதாவது கரணை வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு மாற்றி போட்டுக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வரும். நானூறுரூவா மேக்ஸிமம் ஒரு முந்நூற்றம்பது ரூபானா கொடுத்துடலாம்.